கொம்ப பிடிக்கூடாது. ஏறு ஏறு. ஒரு ஆளு ஒரு ஆளு, ஒரு சுத்து ஒரு சுத்து ஒரு சுத்து. வீரன் வெற்றி பெற்றான். வந்துருங்க. வீரன் வெற்றி. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் மாடு. சூனா பானா சூனா பானா மாடு போய் ஏறு ஏறு ஏறு.
பனியன்.
சூப்பர்ரா. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி. ஏ தம்பி, மாடு வெற்றி பெற்றது விட்டுறா. போடுறா. இப்ப ஏறு 500 ரூபா. இப்ப ஏறு 500 ரூபா. இப்ப ஏறு 500 ரூபா. ஏறு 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 ஏறு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படியே போய் அத்தனூரம்மன்ல ஒரு தேவன மூட்டை ஒண்ணு எடுத்துட்டு போயிரு. அத்தனூரம்மன் கடை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏ வெற்றி வீரன் வாப்பாங்க. ஒரு ஆளு. மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றார். கடை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இல்ல மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது. பிரசாமி மாடு ஒரு ஆள். ஏ மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது. உடைய கொண்டா பிடிச்சிட்ட நீங்க. ஒரு போனி. மாடு வெற்றி பெற்றது. சரி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டான் பாஸ்கோ சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கொடுக்க வேண்டியதானே.
மாடு போயிடுச்சு மாடு போய் அடுத்த மாடு. அடுத்த சார்பாக ஒரு போனி. ஒரு ஆளு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாலு மாடு. ஜேபி சூப்பர் மாடுறா. மாடு போயிடுச்சுடா மாடு போயிடுச்சா. ஒரு ஃபேன் ரோஸ்
பசங்க யாராவது பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சூப்பர். மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. விழாக்குழு சார்பா ஒரு சால்வை. விழாக்குழு சார்பா ஒரு சால்வை. ஏய் ஏய் மாடு தான் வெற்றி பெற்றது விட்டுரு நீ. மாடு வெற்றி பெற்றது விட்டுரு நீ. ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு. ஒல்லியா இருக்கு ஆனா குண்டு கவுண்டர் மாடு. திருப்பி ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு சூப்பர். மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. வெங்கடேசன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏய் மாடு வெற்றி பெற்றது விட்டு சும்மா 11 போய் ஏறிட்டு இருப்ப நீ. சொல்லுங்க ஒரு போனி. சிங்கப்புர கடையாணி வழங்க ஒரு வெள்ளிக்காசு. இந்தா இந்த போய் போடுறா. ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. போடுறா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏறு ஏறு. இந்தாப்பா கடையாணி கடை ஏறா ஏறா. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. வெள்ளிக்காயினு. ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றாச்சு. மாடு போயிடுச்சு. இப்ப சொல்லு சிவா. இப்ப ஓட்டி விடு ஓட்டி விடு எல்லாத்தையும். போடுறா போற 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 போற. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. மாடு சூப்பர்
மாடு அரேங்கப்பா சூப்பரா. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு போட்டுரு. மாடு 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 வெற்றி பெற்றது. மாடு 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 வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கோபாலபுரம் TN 77 அதிரடி. புடி பொறுமையா புடி. ஏ மாடு கைத்தோட வருது. விட்டுறாத மாடு விட்டுறாத விட்டுறாத. ஏ கவுத்த விடு. ஏ கவுத்த விடு. ஏ பரிசு கொடுத்துறேன் கவுத்த விடு. ஏ பரிசு கொடுத்துறேன் கவுத்த விடு. விடு போடுறான்.
டேய் டேய் கவுத்த விடு, பரிசு கொடுத்துரும், மாட்டை விடு. ஏய் ரமேஷ், இழுத்து காலை கீழே ஒடிச்சு விடாதீங்க. இது என்ன வாப்படி கிடையாதுடா. ஏ மாடு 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 ஜெயிச்சிருச்சு. மாடு ஜெயி மாடு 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 சூப்பர் சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ஏ மாடு மாடு கைத்தோட வருது. மாடு கைத்தோட வருது. மாடு கை டோரை ஓபன் பண்ண. சிங்கபுரம் எஸ் எஸ் சுரேஷ்குமார் மகன் பிரேம்குமார் சார்பாக சேலத்து சிங்கம் சிட்டுக்குருவி. கடையாளி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அடுத்த மாடு அருமலா போடு. மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு வெற்றி பெற்று விட்டது. அடுத்த மாடு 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 மூணு மாடு மூணு மாடு. டேய் டேய் அந்த சட்டை நீ தான் வந்து சுத்தி.
ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, ரெண்டு ரெண்டு மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த அண்ணன் சரவணன் கிட்ட கொடுத்தாச்சு பாரு, இங்க இருக்காப்ல.
ஏய் இந்த மாட்டுக்காரங்க தம்பி தம்பி பச்சைக்கார துண்டு. ஏய் சவுண்ட கம்மி பண்ணு. டேய்
ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர்ரா சூப்பர்ரா, ஏறி பாடுறா ஏறி பாடுறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ஏ மாடு இழுவத்தோட வருது. மாடு இழுவத்தோட, மாடு வெற்றி பெற்றது. மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏறா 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 ஏறா. மாட்டுக்காரனுக்கு ஏ ராம ஒரு ஆள் சண்டியரு, சண்டியருக்கு மாதவன் வழங்கும் ஒரு பவுன். மாடு கவுத்தோட வருது. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஏறா ஏறா ஏறா. சூப்பர் மாடுறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.
ராம்கோ வழங்கும் ஒரு போன போடு. மாடு போயிடுச்சு. போட மாட்டேன். மாடு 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 மாடு. அருமா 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 சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு மாடு அருமடா அருமடா சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு.
எங்க போறா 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 போறா. 500 ரூபாய் மேப்பந்தியா, 500 ரூபாய் மேப்பந்தியா, பந்தியா, 500 ரூபாய் மேப்பந்தியா.
போடா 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 போடா.
ஏறி இறங்குனா 500 ரூபா. மாடு வெற்றி பெற்றது, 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 மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பவுன் வாங்கி.
மாடு வெற்றி.
ஏய் ஏய் அந்த ட்ரெஸ்ஸிங்
அருண் எங்க இருக்கிற?
மாட்டை உள்ள விடுங்கப்பா. ஏய் மாட்டை உள்ள விடுங்க.
மாட்டை விடுங்க. மாடை கூடுப்பா உள்ள. மாடை கூட்டு வாப்பா.
ஏய் மாட்டை உள்ள விடுங்கப்பா. அதெல்லாம் போயிடும். ஒரு ஃபேனு லாங்கோ சார்பாக ஒரு ஃபேனு.
வேடுபாளையம் அருண் மாட்டை பிடிக்கிட்டு வா.
அடுத்த மாடு சேலத்து சிங்க ரவுடிசம் குரூப்ஸ் விசிகே ஒன்றிய வேல்முருகன் மாடு. கட்டப்பொம்மை, கட்டபொம்மை மாடு. மாடை இழுத்துட்டு கதவு சாத்து, மாடை இழுத்துட்டு கதவு சாத்து. எந்த மாடு தம்பி? இந்த மாடு. அப்படி தேனி மரம் போயிடுச்சு. ரூபா பணம். ஏறி இறங்குனீங்கன்னா 500 ரூபா பணம். ஏ அப்பா, ரெண்டு முழத்துக்கு கொம்பு மட்டும் இருக்குதியா. ஏறணும். சூப்பர். மாடு போயிடுச்சு. புரட்சி தலைவர் வழங்கும் மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பாண்டி மாமா வண்டிக்கிறா.
போச்சு வழங்கும் ஒரு பவுன்.
அருமை அருமை அருமை.
சூப்பர். மாடு போயிடுச்சுடா, மாடு போயிடுச்சு. ஏ இறங்க சொல்றா.
ஏய் தம்பி கீழே இறங்கியா.
ஒரு சுத்து
அருமையா பிடிச்சாங்க, அருமையா பிடிச்சாங்க.
ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக ஒரு பவுனி.
அருமை அருமை.
அருமை அருமை மாடு அருமை. ஏ ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பிரைஸ் போடு. ஒரே ஒரு இது ராஜா மாடுனா ராஜா மாடு தான். மாடா மாடு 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 போயிடுச்சு. ஏ அப்பா 5 கிலோ ராஜா குட்டி மாடு போயிடுச்சுடா, மாடு போயிடுச்சு.
அவனை புடியா. புடியா.
வேண்டாம், ஏன் நீ நடக்க முடியாது, நடக்க முடியாது.
கவுத்தோடியா கவுத்தோடியா கவுத்தோடியா. ஏய் கவுத்தோடி.
இந்த மாட்டுக்கு ஒரு பவுனி, இந்த மாட்டுக்கு ஒரு பவுனி, இந்த மாட்டுக்கு ஒரு பவுனி.
போட்டு போட்டு போட்டு.
விழாக்குழு வழங்க ஒரு பவுனி. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் கட்டுறான், சூப்பர் கட்டுறான். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். விழாக்குழு சார்பாக ஒரு பவுனி. ஏறிப்பாரு. ஏய், மாடு வெற்றி பெற்றது விட்டு, மாடு வெற்றி பெற்றது விட்டு. ஒரு ஆளு சூப்பர். மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மாடு வெட்ட கொம்பை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
அருமை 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 அருமையா பிடிச்சாப்பா, அருமையா பிடிச்சான்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான், வீரன். ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. போடா போடா. மாடு எடுத்தாச்சு. மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு மாடு, மாடு ஒரு மாடு, மாடு ஒரு மாடு, மாடு எடுத்தாச்சு. ஏ அத்தனை ஒரு தீவன கடையில ஒரு மூட்டை தீவனம் கொடுக்குறாங்க. டோக்கன் வாங்கிக்கோங்க.
அவுத்துடுப்பா, அடுத்த மாட்டை அவுத்துடுப்பா.
மாடு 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 மாடு.
அவுத்துடு அவுத்துடு.
ஒரு ஆளு, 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 ஒரு ஆளு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். Very good very good very good. Super super.
போனி போனி போனி. மாடு
ஏ மாடு மாறிட்டன் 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 மாறிட்டன்.
போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு தஞ்சாவூர் மாடு போயிடுச்சு. Dressing table, dressing table. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் கேட்ல உட்காந்து என்னையா பண்றீங்க? அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி சின்னாப்பு மாடு. ஐயனாரு, ஐயனார் மாடு. ராஜமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐயனார்.
புடிச்சு பாரு.
அடுத்த மாடு வாடா, மாடு வந்துருச்சு. அடுத்த மாடு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. குமார் இந்தா.
மாடுகாரன் பேர் சூரியா.
மாடு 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 போயிடுச்சு. அடுத்த மாடு தூக்குதுறை. போடுறா போடுறா போடுறா. ஏய் அட்டா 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 அட்டே அப்பா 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 அப்பா. ஏறி இறங்குனீங்கன்னா 500 ரூபா, ஏறி இறங்குனீங்கன்னா 500 ரூபா. இந்த சிவா மாட்டுக்காரன் கொடுத்துரு, மாட்டுக்காரன் கொடுத்துரு. அடுத்த மாடு, அடுத்த நடேச மாடு. ஒரு போவனி, ஒரு போவனி. மாடு, மாடு சுத்துது.
அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மெயின் ஸ்கூல் எச்எம் அன்பழக ஆசிரியர் மாடு. ஜேபி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விழாக்குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் அன்பழக மாடு. வாத்தியார் அன்பழக மாடு.
மாட்டுக்காரே மாட்டை பிடிப்பா. மாட்டை முடியா, மாட்டை முடியா, மாட்டுக்கார
வாத்தியார் அன்பழக மாடு. மாடு இருக்காது, மாடு இருக்காது, மாடு இருக்காது. மாடு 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 அன்பழக வாத்தியார் மாடு. டான் பாய் சொல்லுங்க ஒரு டைம். ஒரு ஆளு, ஒரு ஆளு. அதான் சிங்கக்குட்டி மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. பஞ்சு மிட்டாய் இது வரைக்கும் ஒரு மாடு கூட ஏறலன்னு டிஎஸ்பி சொல்றாரு. பஞ்சு மிட்டாய் இது வரைக்கும் ஒரு மாடு கூட ஏறலன்னு டிஎஸ்பி சொல்றாரு. என்ன? ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு. மாடு வெட்டி மாடு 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 மாடு. எது மாடு, எது மாடு, மாடு இருக்காது. எது மாடு, மாடு இருக்காது. எது மாடு, மாடா இருக்காது. மாட்டா இருக்காது. மாடு அஞ்சாறு மாடு. ஏ மாட்டா இருக்காது. மாட்டை சிவா மாட்டா இருக்க வேணாம். கொட்டவாட்டி மாட்டா இருக்காத. ராஜமூர்த்தி சார்பாக வந்தா கொட்டவாட்டி மாட்டா இருக்காத. டிரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு.
மாட்டுக்கார மாட்டை பிடிக்க பாருப்பா, மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு போப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
மாடு ரெண்டு, மாடு ரெண்டு. ராஜமூர்த்தி வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொட்டவாடி மாட்டுக்கு ராஜமூர்த்தி வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். இல்ல கொடுத்துரு, மாட்டுக்காரன் கொடுத்துரு. அடுத்த மாடு சிங்கபுரம் குருமாணிக்க பிரேம்குமார் சார்பாக எஸ் எஸ் செவலை மாடு. ஒரு விழாக்குழு சார்பாக ஒரு போவனி. ஜேபி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. வீரன் வெற்றி பெற்றான்.
அருமை அருமையா பிடிச்சாயா. ஆயா ஆயா ஆயா.
வீரன் வெற்றி பெற்றான். உணவு வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. ஏ மாடு கவுத்தோட வருது, மாடு கவுத்தோட வருது, மாடு கவுத்தோட வருது, மாடு கவுத்தோட வருது, மாடு கவுத்தோட வருது.
பாத்து பாத்து, மாட்டுக்கு காயம் வந்துடக்கூடாது. நிப்பாடு நிப்பாடு, பொறுமையா பொறுமையா பண்ணுங்க, பொறுமையா பண்ணுங்க.
ஏ மாடு கவுத்தோட வருது.
ஏய் நல்ல மாட்டை பிடிச்சி
பாரு பாரு, மாடு போயிடுச்சு. குரு பரிசு.
என்ன பாருங்க.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
எலக்ட்ரிஷியன் வாப்பா, எலக்ட்ரிஷியன் வா.
மாடுபடி ஜேபி வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜேபி வழங்க மாடு போயிடுச்சு. சார் ஒயர், சார் ஒயர் பிடிங்கி விட்டாச்சு.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா, மாட்டுக்கார பின்னாடி போப்பா,
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இளங்கோ வழங்க. ஓடுறா ஓடுறா ஓடுறா. என்னுடைய மாடு கீரைப்பட்டி செல்லவர மாடு, கீரைப்பட்டி செல்லவர மாடு.
மாட்டுக்கார பின்னாடி போ. அருமை அருமை அருமை.
என்னுடைய மாடு ஏறி பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு ஏது என்னுடைய மாடு. சார் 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 ஐயா கீரைப்பட்டி செல்லவர மாடு. 500 ரூபாய் மேற்பந்தியம் இளங்கொண்ட வழங்கும். ஜேசிபி ஜோர கைத்தட்டு படுறே. பாப்பா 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 போடா போடாது. சூப்பர் தான். மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு சிவா ஓட்ட. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த வீரன் வெற்றி பெற்றான். மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றான்.
அந்த ஓரத்துக்கு போப்பா ராஜா, ராஜா அந்த ஓரத்துக்கு போ.
சார் மெடிக்கல் டீம் சார் கொஞ்சம் மாட்டு சீக்கிரம் கொடுங்க.
கொஞ்சம் இந்த டாடா ஏச வர சொல்லுப்பா.
சூப்பர் தான், சூப்பர் தான். 500 ரூபா, 500 ரூபா மேற்பந்தி 500 ரூபா, மேற்பந்தி 500, சிறப்பு பரிசு 500, சேட்டு 500, இளங்கோங்க 500.
அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டை பிடிச்சு பாருங்க,
ராம்கோ வழங்கும், ராம்கோ வழங்கும் ஒரு ஃபேனு. ஏ மாடு ஏறு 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 ஏறா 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 ஏறா.
பிடிச்சு பாரா, பிடிச்சு பாரா. ஆயா ஆயா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போடு.
ராஜமூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ராஜமூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
காலையில என்ன பாடப்படுத்துறீங்க,
மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு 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 மாடு
உங்களை விடவே மாட்டேன்.
ஐயா ஐயா டா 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 டா.
அடுத்த மாடு. ஏ டோர ஓபன் பண்ணு.
அழகையா அழகையா மாடு போயிடுச்சு. எட்டாம் மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் தங்க சான் பாய்ஸ் வெங்கடேஷ் வழங்க ஒரு தங்க காசு.
ஏய் நக்கல் டோர ஓபன் பண்ணு.
காஞ்சிபுரம் ஜல்லிக்கட்டின் சார்பாக ஒரு
அந்த இளங்கோவன் வழங்க ஒரு கவரு. மாடு வெற்றி பெற்றுச்சுடா, வாங்கிக்க.
அடே ஐயா
மாடு வெற்றி பெற்றுச்சு.
செல்லக்கு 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 செல்லக்கு.
மாட்டுக்காரர் பரிசு கூட. ஏ அடுத்த மாடு ஓட்டு உள்ள. மாடு மாடு மாடு.
ஐயா ரோசாப்பு அள்ளி கொட்டுங்கிற அழகுடா அழகுடா அழகுடா.
அடுத்த மாடு ஓட்டு. டோர ஓபன் பண்ணு. ஏய் டோர
மாடு எல்லை கொடி வரைக்கும் ஏறிக்கிட்டு போனா ஒரு பவுன் சைன் தருவேன். பழனியாங்கிற மாதிரி மாடு எல்லை கொடி வரைக்கும் ஏறிக்கிட்டு போகணும்.
இல்ல மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஒரு பவுன் ஜேசிபி இளவரசன் முத்து ஒரு பவுன். இப்ப வரப்போற மாடியா? மாடு இன்னும் உள்ளார நிக்குது. ஒரு பவுன் சைனுக்கு வேற மாட்டை புடிச்சிட்டு சைனு கட்டுறாத.
மாடு அவுத்து சேர்த்து மாட்டு.
தம்மம்பட்டி தூய்மை பணியாளர் சுந்தரம் நினைவாக தளபதி குரூப்ஸ் லால்கூர் தளபதி காட்டாப்பள்ளி அன்பு தம்பி தளபதி சுரேஷ் இருப்பா. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பார். வசனுக்கு ஒரு பேக்கு. ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். சூப்பர் சூப்பர். வீரருக்கு வாழ்த்துக்கள் பார்.
எஸ் ஏ முருகேசன் முன்னாள் ஜல்லிக்கட்டு தலைவர். அடே மாடு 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 அடே ஐயா அழகடா தடா ஒரு சிங்கம் பறந்து போயிருச்சு.
ஜல்லிக்கட்டு விழா வழங்கும் ஒரு ஃபேனுப்பா.
தடா ரோசாப்பு அப்படியே கொட்டு நிறைவுதுடா. அடா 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 அழகடா அழகடா ஐயா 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 அடா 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 செல்லக்கு சண்டாரப்படி கல்சம்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அழகடா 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 அழகடா. பாச பறந்து போகிறான். பாச மலர் அப்படியே கொட்டிக்கிட்டே போகிறான்.
உண்மையிலே சொல்லுங்க போற ஒரு பவுனிப்பா.
மாடு மாடு வெட்டப்பட்டுருச்சு, மாடு வெட்டப்பட்டுருச்சு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆளு தான் பிடிக்கணும், ரெண்டு ஆளு பிடிச்சா மாட்டு.
ஏறு ஏறு. ஏ அட்டா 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 அட்டா. 1000 ரூபாய் பணம். ஏறி பாரு, ஏறி இறங்குனா 500 ரூபா, ஏறி இறங்குனா 500 ரூபாய் சேர்ப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டைனிங்.
ஜேபி டிஎம்கே வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வெட்டி ஒண்ணு, வெட்டி ஒண்ணு, வெட்டி ஒண்ணு, வெட்டி ஒண்ணு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு. இளங்கோண்ட வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. டிஎஸ்சி வழங்கும் ஒரு ஃபேனு. வாழப்பாடி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் வழங்கும் ஒரு ஃபேனுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு. பட்டு அண்ணங்கள் வாங்கிப்பா தம்பி. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கோபாலபுரம் ஜேஜே டைனிங் டேபிள். அருமையான மாடு. போட்டு மாடு. சூப்பர் மாடியா. ஆக்கோட அலமேலு மருமகன் செந்தாரப்பட்டி செல்லபுர கொம்பன்பா. மாட்டை புடிச்சா 10,000. ஒரு பட்டு புடவை.
சிங்கபுரம் சிவமாடு. ஏறா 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 ஏறா. சூப்பர்டா. ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் ஏறா. சிங்கக்குட்டி மாடு போயிடுச்சுடா.
திருமணர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க ஒரு சில்வர் போடு. கட்டிக்கு அள்ளிக்கு அள்ளிக்கு. Super super.
மாடு எடுத்துருச்சு. சூப்பரா சூப்பரா. அடா சிங்க குட்டிடா. அடா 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 அருமைடா. சம்மள படையாச்சு. சரியான சம்மள படையாச்சு. வழங்க ஒரு வெள்ளி காசு, வெள்ளி காசு மாட்டுக்காரர் கொடுத்துரு. விலாசம் மாடியா அஞ்சலாங்கோட்டை முனி. ஐ ஐ ஐ அடே ஐயா அருமையா அருமைடா அழகுடா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்தது சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் வாழப்பாடி VPR
நாயகன் ட்ரெஸ்ஸிங் ராஜா ராஜமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகுடா. பச்சைக்காடு நினைவாக மாயி. மாடு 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 சூப்பரு.
மாடு
ஐ மாடு மாட்லாலு மாட்லாலு மாடு சின்ன ஒரு குண்டா. ஏய் ஏய் மாடு சூப்பர், ஆளு சூப்பரு. ஏத்தக்காரருக்கு ஒரு பரிசு. மாடு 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 வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு. அறிவிடா.
ஏறா ஏறா. ஏய் கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடி. ஏய் மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. சூப்பர்ரா சூப்பர்ரா. மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. ராஜமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாதண்ண வழங்க ஒரு குண்டா.
ஏய் மாடு முன்னாடி மாடு, மாடு இருக்காது, மாடு இருக்காது. மாடு எது மாடு, எது மாடு, எது மாடு? செல்லத்து செல்லத்து செல்லு டேபிள். மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப வரப்பாரு மாட்டுக்கு திரும்ப இருந்தா கட்டிக்கு தம்பி பிடிச்சு பாரு. மூணு பெருசு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்து
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார வராத.
மாடு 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 எடுத்தாச்சு.
ஏய் ஆறா மாட்டுக்கார, பறிச்சு குடிக்காத. ஏய் பறிச்சு குடிக்காதீங்க.
சூப்பரா
சூப்பர். மாடை பிடிச்சிட்டு வந்துட்டு பின்னாடியே வாழை பிடிச்சிட்டு பார்த்துக்கிறேன். மாடு கொண்டாடுறோம். அடுத்த மாடு
சிங்கப்பூர் மகன் குமார் ஓட்டல் கலிகாலயா. ஹை ஹை
ஒரு எஸ்பிஎஸ் பிராய்லர் வழங்க ஒரு போனி. எஸ்பிஆர் பிராய்லர் வழங்க போனி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சில்வர் போனி. மாடு இருக்காது, மாடு இருக்காது. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு மூணு மாடு, மாடு மூணு, மாடு மூணு. சிங்கப்பூர் அருள் போயிட்டாரு, சிங்கப்பூர் அருள் போயிட்டாரு. சேலம் மாவட்டம் பள்ளியாபுரம் பாக்கு வியாபாரி செல்வ முருகன் கால வரப்போற மாடு. பள்ளியாபுரம் செல்வ முருகன் பாக்கு வியாபாரி கால செல்வ முருகன். மாட்டுக்கு ஒரு சில்வர் அண்டா. மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு அண்டா. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு மாடு மாடா மாடு. சூப்பரா சூப்பரா சூப்பரு சூப்பரு.
ஒரு சுத்து. ஏய் பாத்து
மாடு வெட்டி பெற்று தமிழரசு ரெண்டு சக்கரை படையாச்சு. சிங்கப்பூர் மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு சில்வர் போனி. மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு சில்வர் போனி. வீர தமிழரசு தங்க தாரகை போட்டு ராஜா. போடுறா போடுறா மாட்டோடு வரப்பாரு மாடு. சிங்கப்பூர் சக்கரை படையாச்சு. முன்னால எது மாடு இருக்குது அசால்ட்டா நிக்க கூடாது. மாட்டை அறுத்துட்டு போட்ட டைம் ஆகுது. போடுறா டேய் வெளியே மாட்டு அறுத்துடுறா. அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க, அடுத்த பேட்ச் ரெடியா இரு, அடுத்த பேட்ச் ரெடியா இரு.
அழகு ஒரு வெள்ளி கேடயம். குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. அழகுடா, அழகுடா, அருமைடா. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. எப்ப அந்த கருப்பா இருக்கிற மாட்டை பிடிச்சிட்டு பாருங்க.
மெடிக்கல்
திரும்ப இருந்தா கட்டு பாரு ஏத்தக்கார தம்பி. அடா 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 அடா, அழகுடா அழகுடா அழகுடா. அதே
மாட்டுக்கு ராம்கோ ஒரு ஃபேனு.
டேபிள் ஒரு வெள்ளி கட்ட. சொல்லுக்கு சொல்லுக்கு.
மாடு திருப்பி வர்றாரு. மாடு திரும்பி வரக்கூடாது. மாடு திரும்பி வரணும்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏறிக்க இப்ப ஏறிக்க. மாடு வெற்றி பெற்றது விட்டுரு நீ. ரெண்டு பேரும் மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
விட்டுறே.
சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடு. உமாபதி வழங்கும் ஒரு சூப்பரா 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 சூப்பரா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ரெண்டு சுத்து. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மண்ணின் மைந்தன் சிங்கபுரம் முதல்வர் வருப்பா சுனாமி. மண்ணின் மைந்தன் சிங்கபுரம் முதல்வர் வரு சுனாமி.
போடு. ஏய் ஏய், பேசாம இரு, பேசாம இருடா தம்பி. ஒரு சுத்து, ஒரு சுத்து, போடா போடா போட விசில போட, ஜோர விசில அடிப்பாங்க. கவுண்டிக்கு 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஏத்தகார வெற்றி பெற்றான் வாங்க. ஏத்தகார வெற்றி பெற்றான். ஏ கழுத்து விட்டு மாடு ஆக மாட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. இந்திய சேனல் வரவே ஒரு சின்ன ரொம்ப பிடிச்ச ஏறாத ஏறு. மாடு வெற்றி பெற்றது விட்டுனு. மாடு வெற்றி பெற்றது வாங்க. மாடு வெற்றி பெற்றது. ராம்கோ வழங்கும் ஒரு ஃபேனு.
அடுத்த மாடு SRS.
அடுத்த மாடு
மாட்டியாளு மாட்டியாளு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு போடுறா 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 போடுறா. ஐ ஐ
மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. அடா. ஏய் ஏய் ஏய், மாட்டுக்காரா, மாட்டை வாழ பிடிக்கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள், ஒரு ஸ்பேனு. மாட்டுக்கு ட்ரெஸ்ஸுக்கு.